You are watching Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்று 29வது இலக்கிய ஆய்வரங்கிலே தொடக்க உரையாற்றுவதற்காக இணைந்திருக்கும் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். கருத்துரை ஆற்றுவதற்கு என்னுடைய பேராசிரியர் நாகர்கோவில் தேதி இந்து கல்லூரி மேனாள் தமிழ்துறை தலைவர் ஐயா அவர்கள், நீலகண்ட பிள்ளை ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். பல்வேறு பணிகளுக்கிடையே பல நாடுகளிலிருந்து, மலேசியா, லண்டன் போன்ற பல பகுதிகளிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிற அனைத்து மாபெரும் ஆளுமைகளையும் இந்த சபை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறது.
தமிழ் செம்மல் முனைவர் கவிதை கணேசன் ஐயாவையும் அம்மா அவர்களையும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மலேசியா, லண்டன் முதலிய பல நாடுகளிலிருந்தும் இங்கே இணையத்தில் பங்கேற்றுள்ள அனைத்து தமிழ் உள்ளங்களையும் போட்டித் தேர்வுக்காக தயாராக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் தமிழ் சுவைஞர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அனைவரும் வருக, தமிழ்ச்சுவை பருக, வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நேரத்திலே நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய ஆலோசகரும் வழிகாட்டியுமாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மதிப்புறு முனைவர் நல்லாசிரியர் பொன் ஆதவன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லி வரவேற்று மகிழ்கிறோம் ஐயா.
வணக்கம், வணக்கம், அனைவருக்கும்
வணக்கம் ஐயா. அடுத்ததாக இன்று நம்மோடு தொடக்க உரையாற்றுவதற்காக இணைந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தமிழ் செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை தொடக்க உரை ஆற்றும்படியாக அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம் ஐயா. தினம்தோறும் ஒவ்வொரு புதிய புதிய கருத்துக்களை நம்மிடையே சொல்லிக் கொண்டு வருகிறார் ஐயா அவர்கள். இன்று ஒரு புதிய கருத்தோடு நம்மோடு வருகிறார். நாம் அதை எதிர்பார்த்து இருக்கிறோம். பல்வேறு விருதுகளை பெற்றவர், தினம்தோறும் நதி போல் ஓடிக்கொண்டிருப்பவர், பல கருத்துக்களை தன்னுடைய மனதிலே வைத்து அசை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சிறந்த தமிழ் பற்றாளர். இந்த தமிழ் சமூகம் நமக்கு கொடுத்த ஒரு நன்கொடை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழின் மீது தணியாத தாகமுடையவர் ஐயா அவர்கள் தொடக்க உரையாற்றும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
தமிழ் வாழ்க. இன்று இணையத்திலே இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர் பெருமக்களுக்கும் உலக அளவில் லண்டனிலிருந்து இணைந்திருக்கின்ற தமிழ் ஐயா, தமிழ்நாடு அரசின் மொழி மாற்றுக்காக தமிழக அரசின் விருதை இவ்வருடம் பெற்ற ஐயா சிவாப்பிள்ளை அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். பல உலக மாநாடுகளை கண்ட பெரும் தலைவர். அவர் 85 வயசாகுதுன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட அவர் உலகமெல்லாம் சுற்றி கொண்டு தமிழ் வளர்த்து கொண்டிருக்கின்றார். கொரோனா காலத்திலேயும் தமிழ் வளர்த்து கொண்டிருந்தார். பல்வேறு நாடுகளோடு தொடர்புல நானும் பேசியிருக்கிறேன். ஐயாவும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாடுகளோடு தொடர்பில் இருந்து தமிழை வளர்த்தார். அதற்காக நான் நேரடியான சாட்சி. ஐயா இப்போதுதான் முதல்வர் என் கூடவே முதல்வரிடம் விருது வாங்கியவர். சென்னையில் மிகப்பெரிய விழா நடந்தது ஐயாவுக்கு, அதில் நான் கலந்து கொண்டேன். அவரெல்லாம் சொல்லும்போது நான்லாம் ஒன்றுமே இல்லை தமிழில், அந்த அளவிற்கு மிக சிறப்பான ஒரு தமிழறிஞர் இந்த விழாவிலே வந்து கலந்திருக்கிறார் என்பதே ஒரு பெரிய மட்டற்ற மகிழ்ச்சி. ஐயாவுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதே போல் மலேசியாவிலிருந்து ஐயா டாக்டர் ராஜகோபால், முனைவர் ராஜகோபால் ஐயா இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய சிலோன் அங்கிருந்து நண்பர் ஒரு தமிழ் ஆர்வலர் ஒருத்தர் இணைஞ்சிருக்கிறாங்க. மற்றும் இங்கே இணைந்திருக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வகுப்பிலே அஷ்டாவதானம் பற்றி நான் உங்களிடையே சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலும் நம்முடைய மாணவர்கள், தேர்வுக்கு செல்பவர்கள், இந்த இளைய தலைமுறை நிறைய அவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். அவற்றையெல்லாம் முனைப்புடன் கற்றுக்கொள்ள வேண்டும் மாணவர்கள் என்று தெரிவித்துக் கொண்டே, அஷ்டாவதானம் என்றால் என்ன, தசாவதானம் என்றால் என்ன, அதே போல் சோடசாவதானம் என்றால் என்ன, சதாவதானம் என்ன என்பதை பற்றி இப்போது உங்களோடு தொடக்க உரையாற்ற வந்துள்ளேன். இந்த மனித மூளை இருக்குது பார்த்தீங்களா, தற்போதுள்ள மிக நவீன கம்ப்யூட்டர் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர், அதை போல 100 மடங்கு நுட்பமானது. பெரிய விஞ்ஞானிகளே அந்த மூளையை 10% தான் பயன்படுத்துகிறாங்க. அதிகபட்ச நுட்பமான மூளை ஐக்கியூன்னு சொல்கிறாங்க. இன்றைய அளவில் விஞ்ஞான உலகத்தில் 250லேருந்து 300 என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். அதில் ஒரு குழந்தை 18 மாதத்தில் செய்தித்தாள் வாசித்து 16 வயதில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் நமக்கு பட்டம் வாங்குச்சு. அதே போல் ஹவாய் ஹென்ரின்றவர் 10 வயசில் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு ஐக்யூன்றது 200லேருந்து 300 வரைக்கும் இருக்குது. ஆனால் 1500 ஆண்டு காலத்திற்கு முன்பே இன்றைய நவீன கணினிகளை தோற்கடிக்கும் வகையில் தமிழில் அரசவைகளில் சதாவதானிகள் இருந்திருக்கிறார்கள். அப்படின்னா ஒரே நேரத்தில் 100 பேர் கேள்வி கேட்பாங்க. அதையெல்லாம் மனதில் வாங்கி கொண்டு 100 பேருக்கும் பதில் சொல்லுவாங்க. அது மிக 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 அரிது. அதில் பார்த்தோம்னா நமக்கு 8 சொல்லக்கூடியவங்க, அந்த தகுதியுடையவங்க அஷ்டாவதானின்னு சொல்கிறாங்க. 8 பேர் சுற்றி நின்று கேள்வி கேட்டால் அதை மனதில் வாங்கி கொண்டு கேள்வி கேட்ட அத்தனை பேருக்கும் திரும்ப வந்து பதில் சொல்வார்கள். அவர்களுக்கு பேர் அஷ்டாவதானி. அதே போல் தசாவதானி. தசாவதானின்னா 10 பேர் நின்று சூழ்ந்து நின்று கொண்டு கேள்வி கேட்பார்கள், அவர்களுக்கு பதில் சொல்வார்கள். அதே மாதிரி சோடசாவதானின்னா 16 பேர் நின்று கேட்பாங்க. எல்லாத்தையும் மிஞ்சிய வகையில் சதாவதானி 100 அறிஞர்கள் சுற்றி நின்று கொண்டு அரசவையில் கேள்வி கேட்பார்கள். அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் நமக்கு சரியாக தெரியவில்லை என்றாலும் நம்முடைய வாழ்நாளில் நம்மோடு இருந்தவர்கள் என்று பார்த்தால் இப்போது தெரிகிறது பாருங்கள். ஐயா அவர் செய்குத்தம்பி பாவலர். அவர் வந்து பிறப்பால் வந்து முஸ்லீம் இருந்தாலும் அவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அது ஒரு காலத்தில் கேரளாவோட இணைஞ்சது திருவாங்கூரில் மலையாளத்தில் படித்தவர். இருந்தாலும் தமிழ் மீது கொண்ட அக்கறையின் காரணமாகவும் அடுத்தது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று விடுதலை வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக சிறப்பாக பாடுபட்டவர் என்ற முறையிலும் அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் பல நிகழ்ச்சியில் கலந்து மேடைகளில் கூட்டத்தில் நடத்தி சதாவதானம் செய்தாலும் விடுதலை போராட்ட உணர்ச்சியை தூண்டும் வகையில் பேசக்கூடிய ஒரு தமிழ் அறிஞர். வள்ளலாரை பற்றி மிக சிறப்பாக உரையாற்றியவர். அதுதான் மிகப்பெரிய ஒரு முஸ்லீமு. அவர் அந்த நாளிலேயே சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே வள்ளலாரை பற்றிய பிரசங்கம் தமிழ்நாடு முழுவதும் செய்து பெயர் வாங்கியிருக்கிறார். அப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், மத பேதங்களை எல்லாம் கடந்த ஒரு தமிழறிஞர் 100 பேர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி செய்கிறாங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு சாதனையாளர் பாருங்க செய்குத்தம்பி பாவலர். அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடலாக்குடி அப்படின்ற இடத்துல 1874 பிறந்தார். அவர் யமகம், திரிபுகள், சிலேடை, அந்தாதி இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு புலமை பெற்றிருந்தார்கள். அவர் எழுதின நூல்கள் தமிழ் நபிகள் நாயகம் ஆன்மீகம் மஞ்சரி, கவர்த்து நாயகம், சம்சுதாசின் சேவை, திருக்கோ பற்று பதிபஞ்சம், பத்தந்தாதி, திருமதினத்து அந்தாதி, கோப்பந்து கலம்பகம், கோப்பந்து பிள்ளைத்தமிழ், இன்னிசை பாமாலை, நீதி வெண்பா போன்ற பல நூல்களை அவர் வந்து தமிழில் எழுதியிருக்கிறாரு. விடுதலை போராட்ட வீரர். 1907 சென்னையில் விக்டோரியா ஹாலில் இந்து ஆசிரியர் முன்னணியில் 100 தமிழறிஞர்களை கூட்டி அவர்கள் கேட்ட வெவ்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் சொல்லி அதை வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரே சதாவதானி அப்படின்ற சமகாலத்தில் இருந்தவங்க அப்படின்ற முறையில் ஐயா அவர்கள் நிகழ்ச்சியை நடத்தி மிகப்பெரிய ஒரு பேர் பெற்றார். உலகளவில் பேசப்பட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சுதந்திரம் வாங்கி தான் ஐயா வந்து இறந்துருக்கிறாங்க. அப்போ கலைஞர் ஐயா அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் அங்கே கட்டியிருக்காங்க நாகர்கோயிலில். அடியன் சென்று அதை தரிசித்தேன். அந்த வகையில் ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறார் அவருக்காக. அந்த அஞ்சல் தலை தான் இப்போ பார்க்கிறீர்கள். அதே போல் அஞ்சல் உரை வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடியது. இப்போ பாருங்க, ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க. நானே என்னுடைய முகத்தை போட்டு 4 ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 500 ரூபா பணத்தை கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டினீங்கன்னா ஒரு புகைப்படத்தை கொடுத்தீர்கள் என்றால், இதை கேட்டுங்க, ஏன்னா இது வந்து புதிய செய்தியாக பலருக்கு இருக்கும். 500 ரூபாய் பணத்தை கட்டிவிட்டு தலைமை அஞ்சலகத்தில் கட்டிவிட்டு உங்களுடைய புகைப்படத்தை கொடுத்தீர்கள் என்றால் 15 10 அஞ்சல் தலைகள் உங்கள் பேரில் அச்சடித்து கொடுத்து விட்டார்கள். அந்த வகையில் வழி வச்சுருக்காங்க. நான் என்னுடைய கண்காட்சிக்காக அஞ்சல் கண்காட்சிக்கு 4 வகையான அஞ்சல் தலைகள் நான் வெளியிட்டுள்ளேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் சிறப்பான வகையில் அவர் செயல்பட்டதால் கலைஞர் ஐயா தான் அதுக்கு ஏற்பாடு செய்து அவருக்கு வந்து நினைவாலயம் ஒன்று கட்டியிருக்கின்றார். இப்பொழுது கூட அதை மறுபடியும் சீர்தூக்கி செய்து மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரியான சூப்பர் கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய மிக அதி நவீனமான ஒரு அறிவினை அந்த நாளில் நம்முடைய சித்தர்கள் பெற்றிருந்தார். அவர் தான் முத முத நம்ம தமிழ்நாட்டில் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்ற அளவில் சொல்லக்கூடியவங்க அவங்க சித்தர்கள். கூடு விட்டு கூடு பாயிருதல், அடுத்தது உட்கார்ந்து கொண்டே ஆகாயத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் எங்கெங்கே பிரகாசிக்கிறது என்பதை சொல்லக்கூடியவர்கள், அந்த வித சக்தியெல்லாம் பெற்றிருந்தார்கள். அப்படியெல்லாம் இருந்த சித்தர்கள். இப்போ நமக்கு ஐயா இவருக்கு பிறகு யார் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா இலங்கையைச் சேர்ந்த சதாவதானி. அவர் வந்து கதிரை வேற்பிள்ளை, அது ஐயா அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம சிவாப்பிள்ளை அவருக்கு. நீலகிரியில தான் கடைசியாக அவர் அடக்கமாயிருக்கிறாரு. கதிரை வேற்பிள்ளை அவர் 10 வயசுல இந்தியாவுக்கு வந்துட்டார். ஆறுமுக நாவலுடைய சீடர், அவர்கிட்ட இவர் படித்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு தமிழ் தொண்டாற்றிருக்கிறார். இப்போ நம்ம டிக்ஷனரின்னு சொல்றோம்ல அகராதி, அந்த தமிழ் தமிழ் ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு பெரிய ஒரு அகராதியை உருவாக்கி கொடுத்த இவர் ஒரு சதாவதானி, 100 செயல்களை செய்யக்கூடிய அளவில் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் தசாவதானி ஒருத்தவர், ஆறுமுகம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டமே இந்த பாருங்க, இப்ப எல்லாருமே திருநெல்வேலி மாவட்டத்தில் பணியாற்றினவங்கள தான் இருக்கிறாங்க. இப்போ தற்சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஷாலினி இந்த இந்திய அளவில் மிகப்பெரிய, இவங்க வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய ஐக்கியூ உள்ளவங்க, 225 ஐக்கியூ உள்ளவங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் ஒரு இது நடந்தது, ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு இந்த பாப்பா வந்திருந்தது. அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு, அது உலக அளவில் பேசப்பட்டவர். இன்றைக்கு நம்ம பிரதமரோட பேசினாங்க. ஏதாவது இந்தியாவில் கம்ப்யூட்டர் சொந்தமாக ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் கேட்கக்கூடிய அளவில் அந்த பொண்ணு இருக்கிறார்கள். அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஐக்கு வந்து 225 அந்த அளவில் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ சமீப காலத்தில் நம்ம இருக்கிறோன்றதுக்காக நான் அதை சொல்ல வருகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கணித மேதை ராமானுஜர், இவர் வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த நாளில் அவர் பரீட்சையில் படிக்கும்போது என்னன்னா, ராமானுஜர் அம்மா படம் போட்டுக்குமா, பரீட்சையில் கணக்கு இருக்கும், விடை மட்டும் எழுதி வச்சுட்டு வருவார், ஃபெயில் போட்டுருவாங்க. ஏன்னா வெறும் விடைக்கு எப்படி போடுவாங்க, வழிமுறை எழுத வேண்டும் அல்லவா? அந்த மாதிரிலாம் இருந்தவர் அவர். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் ஹார்டின்ற ஒரு பேராசிரியர் இவருடைய செயலை கண்டுபிடித்து இங்கிருந்து அவரை வந்து இங்கிலாந்துக்கு அழைத்து, இங்கிலாந்தில் இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு தேற்றங்களை எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அவர் பாருங்க, இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் நம்முடைய செயலியெல்லாம் அதிகமாக திணிச்சா ஹேங் ஆகிடுது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க விவேகானந்தர், பாரதியார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த 40 வயசுக்குள்ளே இறந்து பட்டார்கள், ஹேங் ஆகிடுது, வேற ஒன்றும் கிடையாது. ராமானுஜர் வந்து 3 நோட்டு புத்தகம் கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு வந்து இந்த கால சூப்பர் கம்ப்யூட்டர் கூட அதுக்கு வந்து விடை கண்டுபிடிக்க முடியல. ஒன்று ஒன்றா இப்போ நவுத்திட்டு வந்திருக்காங்க, விடையை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் ராமானுஜர் இருந்திருக்கிறார். சென்னையில் அவருக்கு இப்போ ஒரு தனியார் பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரு மியூசியம் வச்சிருக்கிறார். வெளிநாட்டவர்கள் மட்டுமே வந்து பார்க்கிறார்கள். எனவே சென்னையில் இருப்பவர்கள் அவர் அந்த மியூசியத்தை, அருங்காட்சியகத்தை சென்று பார்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து விவேகானந்தரை பார்த்தீங்கன்னா சிகாகோவுக்கு நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் அரசர் தான் அனுப்பி வச்சார். அந்த வகையில் அவர் அங்கே போய் சிகாகோவில் மிகப்பெரிய ஒரு உரையாற்றி உலகத்தையே கவர்ந்தவர். சகோதர சகோதரிகளே என்று பேச ஆரம்பித்தவர். எல்லாரும் ஜென்டில்மேன் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசின சீமாட்டிகளேன்னு பேசின இடத்துல சகோதர சகோதரிகளேன்னு கேட்ட உடனே அத்தனை இவங்களும் 10 நிமிடங்கள் மட்டுமே பேச கொடுத்ததுக்கு 1 மணி நேரம் பேசியிருக்கிறார். அவரு ஏன் சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்றோம்னா, அங்க இருக்கிற நூலகத்துக்கு போயிருக்காரு. மிக 1000 பக்கம் 1500 பக்கம் உள்ள புத்தகத்தை தினமும் காலையில் ஒன்று எட்டுன்னு வர்றாரு, மத்தியானம் ஒன்று எட்டுன்னு வர்றாரு. தங்கன 10 நாளும் 20 புத்தகத்தை படிச்சுட்டாரு. கடைசியாக அந்த நூலகர் கேட்டிருக்காரு, ஐயா என்னய்யா இது, என்னவோ புத்தகத்தை எடுத்து போறீங்க, திருப்பி வந்து காலையில குடிச்சிட்டு மத்தியானம் கொடுத்துட்றீங்க, மறுபடியும் சாயங்காலம் எடுத்து போய் மறுபடியும் மறுநாள் காலையில் கொடுக்குறீங்க, எப்படியா இது, இது ஏன் வீணத்தை வேலை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் சொன்னார், இந்தாங்க இந்த நூல், ஏதாவது ஒரு பக்கத்தை பெறுங்கள் அண்ணா. உடனே அவர் பக்கத்தை வச்சார், எத்தனாவது பக்கம் இது, அப்படியே அந்த பக்கத்தில் இருந்த முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் படித்திருக்கிறார். சரி, இது ஏதோ தெரிஞ்சு சொல்கிறாருன்னு அவரா ஒரு 4 பக்கத்தை பார்த்துட்டு முதல் நாள் எடுத்துக்கொண்ட புத்தகத்தை வைத்து கேள்வி கேட்டிருக்காரு. சொன்ன உடனே அசந்து இன்றைக்கும் அந்த நிகழ்வினை அந்த நூலகத்தில் பதிந்து வைத்து இவரிடம் கையெழுத்து வாங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூப்பர் கம்ப்யூட்டர் அவர். ஆனால் 39 வயதில் அந்த இப்போ நமக்கு செல்ஃபோன்லாம் இப்போ எனக்கு 4000 படம் இருக்குது. இந்த இதில் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம்னா உடனே நின்று போகுது, இல்லைன்னா வந்து சூடாகி விடுகிறது. அந்த வகையில் பாரதியார் அதே மாதிரி தான் 38 வயசில் இறந்துட்டார். அப்போ இப்போ நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடியது தான் அந்த விஷாலினி அம்மா சொன்ன இல்லைங்களா, அந்த மாதிரி. இது வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டிலே முதல்ல எனக்கு வலது பக்கம் இருக்கிறவர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை, தமிழிலே படித்தவர். அவர் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். ஏன்னா அதுக்காக சொல்கிறேன் நான். முதல் முதல்ல உலகத்தில் சந்திரனில் தண்ணி இருக்குதுன்னு அத்தாட்சியோடு நிரூபித்தவர் கோவையை சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரை, தமிழிலே படித்தவர். எனக்கு இடதுபுறம் இருப்பவர் இரண்டாம் சந்திராயன் 2ஐ வெளியிட்டவர். அவர் வந்து சிவம். அவர் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அவருடைய காட்டிய வழியில் தான் இன்னைக்கு சந்திராயன் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தோல்வியை வெற்றியாக விழுப்புரத்தை சேர்ந்த நம்முடைய விஞ்ஞானி அவர்கள் மாற்றியிருக்கார். அவரும் தமிழில் படித்தவர், நானும் தமிழில் பட்டம் படித்தவன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிரதமரோடு பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டரோடு நம்ம சிவாப்பிள்ளை ஐயா தான் அதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். உலகில் தமிழை வளர்ப்பது எப்படி என்று நான் 10 நிமிடங்கள் பேசினேன் அவருடைய விழாவில். நம்முடைய மூளைகள் ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய கண்டுபிடித்தலில் மிக நவீன கணினியை விட மிக சிறப்பானது. இந்த செய்குத்தம்பி பாவலரை பற்றி அனைத்து தேர்விலும் கேள்வி கேட்கிறார்கள். எனவே இவரை பற்றியும் இந்த அவதானித்தலை பற்றியும் மனித மூளையுடைய சக்தி பற்றியும் அஞ்சல் தலை பற்றியும் இன்று நான் மாணவர்களுக்கு புதிதாக செய்தி சொல்லியிருக்கிறேன். அவரெல்லாம் இவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்களும் முயற்சி செய்து குறைந்தபட்சம் ஒரு அஷ்டாவதானியாக வர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுதலை தெரிவித்து இந்த தொடக்க உரையை இறுதி செய்கின்றேன். இந்த இணைய கூட்டத்திற்கு வந்த பெரியவர்கள் அனைவரையும் நான் வணங்கி என்னுடைய பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.